Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பங்குனி மாதம் பதினேழாம் நாள், திருதியை திதி இன்று காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு துவிதியை திதி நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அஸ்வினி நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. நிறைவாக இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் ராசியிலே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகள், உறவுகள்லாம் கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி யார் என்பது அடையாளம் காட்டக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கின்ற ஒரு இரக்கமில்லாத ஒரு சூழல், நீ பெரியாளா நான் பெரியாளா, நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல ஏதேனும் ஒரு விதத்துல விட்டு கொடுத்து போவதன் மூலம் நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையுமே நல்லா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் வாழ்க்கை என்கின்ற ஒரு மாதிரியான புதிய உணர்வு கணவன் மனைவிக்குடையே வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஐயா, திருமணம் ஆகாதவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்புகள் போன்றவைகள் நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய புதிய நட்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நல்ல சிந்தனைகள் இன்னைக்கு நல்லா வரும். ஏன்னா உங்களுக்கு ராசியிலே இன்னைக்கு சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். ஒரு நிலையில எது சரி எது தப்பு, அப்ப என்ன தப்பு பண்ணோம், இனிமே என்ன தப்பு பண்ணக்கூடாது என்கின்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நம்ம வாழ்க்கையில எது தேவை எது தேவையில்லை என்பதை அப்படியே பிரித்து ஆராய்ந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் வரக்கூடிய நாளா இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லாத ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள் இன்றைக்கு சந்திரனுடைய தொடர்புகள்ல இருக்கின்றன. மிகப்பெரிய நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம். பொதுவாக வேலையில இது வரைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தவங்க, ஏன்டா அந்த வேலைக்கு போய்த்தான் ஆகணுமா, இப்படிலாம் சம்பாரிச்சு தான் ஆகணுமா, நம்முடைய சுய மரியாதைக்கே கொஞ்சம் பங்கா வந்துடுதே, நம்ம உண்மையிலேயே ஓரளவுக்கு நல்லா தானே செய்கிறோம், வேணும்னே நம்மளை மட்டம் தட்டுறாங்களே, இந்த மாதிரியான வேலை சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான், அதாவது ஒன்று வேலையவே விட்டுட்டாலும் தொழில்களில் ஆரம்பித்தாலும் அல்லது இதை விட்டுட்டு வேற வேலைக்கு போனாலும் அப்படிலாம் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வந்துடாதுங்க என்கின்ற மாதிரியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமான மாறுதல்கள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறு எட்டு பன்னெண்டு என்கின்ற துர்பாவகங்கள் எப்பவுமே ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். அந்த சேஞ்சஸ் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக இருக்கிறது. பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு பயணங்கள் இருக்கலாம், அல்லது நிறைவான செலவுகள் ஏதாவது இருக்கலாம். ஒரு பயணத்தின் மூலமாக முடிவில் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பயணத்தின் போவதன் மூலமாக ஒருத்தருடைய நல்ல அறிமுகம், அதன் மூலமாக பண வரவுகள் வரக்கூடிய அமைப்பு, சிலருக்கு நற்பொருட்சேர்க்கை என்று சொல்லப்படக்கூடிய வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய யோக நாளா அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் அதிபதி இன்றைக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கிறார். தனாதிபதி எப்பவுமே லாபத்துல உட்கார்ந்தா பணவரவுகள் வரும் என்பது உண்மை. வியாபாரம் பண்றவங்களா இருக்கலாம், தொழில் பண்றவங்களா இருக்கலாம், விவசாயம் பண்றவங்களா இருக்கலாம், என்ன துறையில இருக்கிறீங்களோ இன்னைக்கு கொஞ்சம் காசு பணம் கையில வரும். இது இந்த வாரம் முழுக்கவே அப்படியே வந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே வந்து அப்படி இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன் என்கின்றவர்களுக்கு பணத்தை கண்ணால பார்க்கவே முடியலையே, ஒன்னாம் தேதி மாசமான மாச கடைசி ஆக ஆக வயிறு பக்கு பக்குன்னு இருக்கே, இந்த மாசம் எவ்வளவு துண்டு விழ போதோ, இந்த மாசம் எவ்வளவு கடன் வாங்க போறோமோ என்கின்ற மாதிரி ஒரு நிலை இல்லாத பொருளாதாரம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் மாதத்தின் இறுதி நாளாக இந்த நாள் இருந்தாலும் கூட ஓரளவிற்கு நல்ல வழிகாட்டக்கூடிய அமைப்பு, மாத கடைசியிலையும் வருமானம் வருகிறதே என்கின்ற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஓரளவுக்கு கையில காசு இருக்கக்கூடிய, லாபத்துல சந்திரன் இருக்கிறதுனால எதிலும் லாபமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அடுத்தவங்க கிட்ட சக்சஸ் பண்ண முடியும். அடுத்தவங்கள இன்னைக்கு பார்த்த ஒரு நிலையில உன்னை விட நான் கொஞ்சம் பெரிய ஆளு தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளுங்க. பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு குடும்பத்துக்குள்ள செலவு இருந்தா கூட அதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வரு வரவு கண்டிப்பாக அமைஞ்ச ஒரு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் இப்போதுதான் இருள் நிலைமையிலிருந்து வெளியே வந்துட்டார். அமாவாசை முடிஞ்சு இன்னைக்கு ரெண்டாவது நாளா வெளியே வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறார். ஆக எல்லா நிலைமைகள்லையும் கடந்த காலத்துல ஒரு ரெண்டு வருஷமா, ரெண்டு மாசமா, நாலு மாசமா, ஆறு மாசமா என்னையிலிருந்து நம்ம நல்லா இல்லைன்னு ஃபீல் பண்ணமோ அதை எல்லாத்தையும் இன்றைக்கு அப்படியே மூட்டை கட்டி வச்சுட்டு எக்ஸலண்டா எதிர்காலம் இனிமே நல்லா இருக்கும் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு நடைபெறக்கூடிய ஒரு ஆரம்ப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பத்தாம் இடம்ன்றது வேலை தொழில் அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அமைப்பு. வேலை செய்யலாமா? வேலை செய்யலாம். தொழில் பண்ணலாமா? கண்டிப்பாக தொழில் பண்ணலாம். ஏற்கனவே இருந்து வந்த வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை, விவசாயத்தில் இருந்த பிரச்சனை, தொழில் பண்றதுல இருந்து வந்த பிரச்சனை, உதவியாளர்கள் வேலைக்காரர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதுவரைக்கும் இருந்து வந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு தடை இன்னையோட விலகுதுன்னு வச்சுக்கோங்க.
இந்த வாரத்திலேயோ இந்த மாசத்திலேயோ அப்படியே ஒரு நல்ல செய்திகள் வேலை செய்கிற இடத்துலேருந்து கண்டிப்பாக வரும். உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் டக்குன்னு இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கிறவங்க அல்லது உங்களை ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கிறவங்க, இன்றைக்கே அது நடந்தில்லைன்னா கூட அது சார்ந்த தகவல்கள் வந்துவிடக்கூட நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு இனிமே கஷ்டங்கள் கண்டிப்பாக இல்லைங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. சந்திராஷ்டமம் தன்னைக்கு ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் மனசு கொஞ்சம் அப்படி இப்படின்னு அலப்பாஞ்சுக்கிட்டு இருந்தது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரு இனம் தெரியாத கலக்கங்கள்லாம் இருந்து வந்த காலகட்டங்கள் அப்படியே விலகி வந்துருச்சு. ஒன்பதாம் இடத்துல இன்றைக்கு சந்திரன் இருந்து மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகிறார். மூன்றாம் இடம் என்பது ஒரு முயற்சியை குறிக்கக்கூடிய இடம். அதை விட மேலாக தைரியம், புகழ் போன்ற அமைப்புகள், ஒரு மாதிரியாக முடிவெடுக்கிறதுல தெளிவு, உறுதி போன்றவைகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. அப்பா சார்ந்த விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஒரு ஆள் இழுத்து பிடிச்சி போய்கிட்டு இருந்த நிலைமைகள்லாம் இனிமேல் மாறும். ஒரு தைரியமான தெளிவான ஒரு அமைப்பில் இப்போ இருப்பீங்க. சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரத்திலேயே கண்டிப்பாக போக முடியும். இருக்கிற இடத்த விட்டுட்டு திரும்பி நம்ம பூர்வீகத்துக்கே வந்துடலாம் என்கின்ற எண்ணம், முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அது சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கும். ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு ஆனந்த ஆன்மீக யாத்திரை, உலா போன்றவைகள் ஏற்பாடு செய்யக்கூடிய நாளாகவும் இந்த இந்த இது இருக்கு. ரொம்ப நாளாக தரிசிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். திருப்பதிக்கு போகணும், காளகஸ்திக்கு போகணும், இவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், இந்த பகவானை தரிசிச்சுட்டா என்னுடைய ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரியான புனிதர்களை, புனித இடங்களை சந்திக்க, தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். ஆனால் இப்போ தான் அவர் அமாவாசையை விட்டு வெளியே வந்திருக்கிறாரு. இன்னும் முழு அளவில் வெளியே வரல. அப்போ சந்திரன் எட்டில் மறைஞ்சா ஒரு இருள் தன்மையோடு இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா குழப்பங்கள் அதிகமாகும். ஏற்கனவே இருக்கிற குழப்பங்களை விட இந்த ரெண்டு நாளில் குழம்ப போறீங்க பாருங்க, அவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஒரு மாதிரியாக முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை. இதை செஞ்சால் அவர் பாதிப்பாரோ, அவர் செஞ்சால் இவர் பாதிப்பாரோ என்கின்ற மாதிரி நம்மளை மற்றவங்க ஏமாத்திடுறது, நம்ம தெரிஞ்சே அப்படியே டக்குன்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு செகண்டில் ஏமாந்துடுறது, இதெல்லாம் சந்திராஷ்டம நாளில் தான் நடக்கும். அந்த சந்திராஷ்டமத்தில் சந்திரன் இருள் தன்மையோடு இருக்கும்போது நடக்கும். அது இப்போது இருக்குது. அமாவாசைக்கு பக்கத்தில் அவர் இருள் சந்திரனாக இருக்கிறார். அதனால எந்த முடிவும் ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி வைங்க. அப்படிலாம் ஒன்றும் குடிமொழிக்கு போயிடுறதில்ல. ஒரு இந்த விஷயத்தை இன்னைக்கு முடிவு எடுக்கணுமா, அல்லது வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் அல்லது கணவன் மனைவி, வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்கிறாங்க, வீட்டுக்காரம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்கிறாங்கன்ட்டு ஒரு விஷயத்தை ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி வைக்க வேண்டிய அமைப்புகள் இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக உண்டு. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. பேங்க்குக்கு போகிறவங்க, ஏடிஎம் போகிறவங்கெல்லாம் அக்கம் பக்கம் திசை திருப்பி கவனத்தை திசை திருப்பக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. சோசியல் மீடியாலையும் கூட ஒரு ஓடிபி சொல்கிறத வர்றது, அது மாதிரி வர்றது, இது மாதிரி வர்றதுன்னு அடுத்தவர்களை நம்ப தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு கலத்திர ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து சந்திரன் ராசியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலே நண்பர்களின் மூலமான ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு வாழ்க்கை துணை யார் என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் அமையும். சில பேர் இன்னைக்கு அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்கணுன்றதுக்காக இளைஞர்கள் எல்லாருமே இப்போ அப்படித்தானே ஆயிட்டீங்க. பொதுவாக எங்கள் காலம் வேற, இன்றைய இளைஞர்களுடைய டூ கே கிட்ஸு நைன்டி கிட்ஸுன்னு சொல்லப்படக்கூடிய இளைஞருடைய காலம் வேற மாதிரி இருக்குது. நாங்கள்லாம் அப்பா அம்மாவுடைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அவங்களுடைய சம்மதம் வேணுன்ற காத்து காத்து கொண்டிருந்த நிலைமைகள் போக இப்போது நீங்களே துணையை தேர்ந்தெடுத்து கொண்டு அதற்கு பிறகு அப்பா அம்மா கிட்ட பெர்மிஷனோ இன்ஃபர்மேஷனோ சொல்லக்கூடிய காலகட்டங்களா இப்போ பெரும்பாலும் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் கசப்பான அமைப்புகள் இப்படித்தான் வந்துகிட்டு இருக்கு இன்றைய இளைய தலைமுறை. இந்த இளைய தலைமுறைக்கு சந்தோஷம் கொடுக்கின்ற விதமாக உங்களுடைய திருமண அமைப்புகளில் பெற்றோர்கள் சம்மதம் கொடுப்பதற்கான ஒரு நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அதை விட மேலாக ஃபர்ஸ்ட் மேரேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்க, செகண்ட் மேரேஜாவது கொஞ்சம் நல்ல விதமாக இருக்குமான்றதை பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய அருமையான யோக நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. மனசு கொஞ்சம் நல்லாவே இருக்கும், நோயெல்லாம் பக்கத்தில் அண்டாது. ஏற்கனவே ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்குது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அது வந்துருமோ இது வந்துருமோ, யாராவது ஒருத்தர் இப்போ ஒரு நோயை பற்றி அப்படியாச்சுங்க இப்படியாச்சுன்னு சொன்னால் நமக்கு கெதக்குன்னு இருக்கிறது, பயமாக இருக்கிறது, இது எல்லாம் இன்னைக்கு விலகும். நமக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம நல்லா இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், கடவுள் பரம்பொருள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கின்ற ஒரு தைரிய நம்பிக்கைகள்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகளை கூட இன்னைக்கு அசால்ட்டாக அப்படியே கையில் அப்படியே தள்ளி விடுவீங்க. அப்படியே அட போங்க நீங்கள், நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன், நான் உண்மையாக இருக்கிறேன், நான் கொஞ்சம் கோபக்காரன் தான் உண்மைதான், இருந்தாலும் எந்த விதத்திலும் நான் வந்து தப்பானவன் இல்லை என்பதை விருச்சிகராசிக்காரர்கள் எதிர்த்தரப்பிடம் எதிராளிகளிடம் நிரூபிக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்ப்புகள்லாம் உங்களை கண்டு தான் பயந்துக்கிட்டு போகுமே தவிர நீங்கள் அவங்கள கண்டு பயந்துக்கிட்டணும்னு போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிலையில் இன்றைக்கு வேலை அமைப்புகள் சந்தோஷமாக இருக்கும். மேலதிகாரிகளிடையே இருந்து வந்த ஒரு நல்ல மாற்றத்தை இன்றைக்கி நல்ல விதமாக பார்ப்பீங்க. அலுவலகத்தில் கூட இன்றைக்கு சிறப்பாக பணி செய்யக்கூடிய யோக நாளுங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை குறிக்கக்கூடிய எட்டுக்குடைய சந்திரன் இன்றைக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே சந்திரன் ஐந்தாம் இடத்துல வலிமையாக இருந்தாலே பிள்ளைங்க சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். பிள்ளைங்களுக்கு அது தேவையா இது தேவையா, அது கரெக்டாக தான் எடுத்திருக்கா, நம்ம அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணுமா, அவங்களே அவங்கள வாழ்க்கையை தீர்மானிக்கிற அளவுக்கு விட்டுறலாமா, ஒரு பக்கம் நம்ம பிள்ளைய பார்த்துட்டு நம்மளே நம்பவும் முடியாது, நம்மளே நம்பாமல் இருக்கவும் முடியாது. இந்த மாதிரியான குழந்தைகளை பற்றிய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் இது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாளும் இந்த வாரம் முழுக்க இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இளைய பருவத்தினர்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு, நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு, முன்னேற்றம் கண்ணுக்கு நேரே தெரியக்கூடிய வாய்ப்புகள் அடங்கிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐந்து பதினோராம் இடங்கள் இன்றைக்கு சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் அண்ணன் அக்காள்கள் பேர்ல இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் விலகக்கூடிய அமைப்பு. குறிப்பாக அக்காள் தங்கை இந்த இருவரின் பேரில் ஏதேனும் ஒன்று நம்ம சொன்னதை வந்து அவங்க கேட்க மாட்டேன்றாங்க, அல்லது அக்காவுக்கு இதை செய்ய முடியல, தங்கச்சிக்கு இதை செய்ய முடியல, இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார ஆண்களுக்கு அக்காளும் தங்கையும் திருப்பி ஏதாவது உதவிகள் செய்யக்கூடிய, அவர்களிடமிருந்து சாதகமான பதில் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல அனைத்து அமைப்புகளோடு சந்திரன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்திலிருந்து அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில், வேலை, வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வாகன பிராப்திகள், வீடு கட்டுறதுல இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு, அம்மாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் ஒரு சிநேகமான போக்கு. இது வரைக்குமே மகர ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் நன்றாக இல்லாத ஒரு அமைப்பு. நம்மளை பிள்ளை கவனிக்க மாட்டேங்குது, நம்மளை தூக்கி மூலையில் உட்கார வச்சிருச்சு, நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை இப்படி இருக்கு, இன்னொரு பிள்ளை எப்படி இருக்குன்றது ஏதாவது ஒரு பிள்ளை மேலது கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழல்கள், அல்லது நம்மளே அவங்கள பற்றி கொஞ்சம் கலக்கமாக இருக்கிறது, இந்த பிள்ளை ஏன் இப்படி பண்ணுது என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளின் மீது குறை கண்டிருக்கக்கூடிய அனைத்து மகர ராசிக்கார பெரியவர்களுக்கும் அது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நல்லதுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவின் மீது இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய தன்மை, அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அம்மா நல்லா தான் இருக்காங்கன்ற ஒரு தன்னம்பிக்கை நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையும். வாகன பிராப்தி இளைஞர்களுக்கு உண்டு. இன்னைக்கு பார்த்து அப்பா அம்மா கிட்ட இந்த வண்டி தான் வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவங்க அப்ரூவல் பண்ணக்கூடிய தன்மை, வாங்கி தரக்கூடிய தன்மைகள்லாம் இருக்குது. நான்காம் இடத்துடைய சிறப்பு நன்மைகள் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மூன்று ஒன்பதாம் இடங்களோடு சந்திரன் வலுவான நிலைமையில இருக்கிறார். உங்களுக்கு அவர் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். கடன் வாங்கக்கூடாது தான், ஆனால் அதுலேயே கடன் வாங்கிய வாழ்க்கையை முன்னேற்றினவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா. ஒரு நிலையில தேவையில்லாத கடன்கள் வந்து மனுஷனுக்கு மேலே அப்படியே சுமையா வந்து உட்காந்துடுற போது தான் ஒரு மனிதர் நொடிஞ்சு போகிறாரே தவிர, வளர்ச்சிக்கான கடன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வியாபாரத்துக்கு கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, ஒரு பொருள் வாங்குறதுக்கு வியாபாரத்திற்கு உபயோகமாக இருக்கிற மாதிரி அதற்கான கடன்கள் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் சிலருடைய தொடர்பு, அறிமுகம் போன்றவைகள் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல விதமாக கிடைக்கும்.
யாரை போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறோமோ, இவ்வளவு நாள் ஒரு நாலஞ்சு வருஷமா நல்லா இல்லைங்க, இப்போ ஏதோ கொஞ்சம் மாறுதுன்னு சொல்கிறாங்க, இவரை போய் இப்படி பார்த்துட்டு அவரை போய் அப்படி பார்த்துட்டு அவர்கிட்ட ஏதாவது ஒரு உதவி கேட்கலாங்க என்கின்ற மாதிரி பிறரிடமிருந்து சகாயம் உதவிகளை எதிர்பார்த்து இப்ப செய்யலாமா என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கும் நாளைக்கும் நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அவங்கள போய் உதவிகள் கேட்கும்போது நிபந்தனைகள் இல்லாமல் சிரித்த மனசோட தாராள மனசோட மற்றவங்க கும்பராசிக்காரர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். மீனராசிக்காரர்களுக்கு ராசியை விட்டு சந்திரன் வெளியே வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்றது. அதிர்ஷ்டத்தின் மூலமான தனவரவுகள் பணலாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாளை காட்டுதுங்க. இரண்டாம் இடம் எப்பொழுதுமே ஒரு நிலையில தனவரவு, வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு, குடும்பத்துல அமைதி, குடும்பமே உண்டாக்கக்கூடிய ஒரு சில சூழல்களை உருவாக்கக்கூடிய நாள். கடந்த காலத்துல உழைச்சாலும் எனக்கு காசு வர மாட்டேங்குதுங்க, சில பேரை பாருங்க அதிர்ஷ்டத்தினாலே எப்படி ஆயிடுறாங்க அப்படி ஆயிடுறாங்க என்கின்ற மாதிரி மற்றவர்களை பார்த்து நமக்கும் அந்த மாதிரி இல்லையே என்கின்ற மாதிரியான ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே கவலையே படாதீங்க. உங்களுக்கும் நல்ல விதமாக அதிர்ஷ்டம் வேலை செய்யும். குறிப்பா எதிர்பாராத ஒரு தன்மை, எதிர்பாராத ஒரு திருப்பு முனை, எதிர்பாராத ஒரு சந்திப்பு மூலமாக இன்றைக்கோ நாளைக்கோ ஏதேனும் ஒரு நல்ல அதிர்ஷ்ட மாற்றங்கள் நடக்க போகுதுன்றதை மனசு உணரக்கூடிய ஒரு யோக நாளுங்க இன்றைக்கு. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படுங்க. என்ன செய்யணும்னு நீங்க வாக்கு கொடுத்துருந்தீங்களோ அந்த வாக்கை அப்படியே எந்த விதத்திலையும் கொஞ்சம் பங்கம் இல்லாம அப்படியே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வராத, ஒரு பொருளாதார பின்னடைவுகள் எதுவும் இல்லாத ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மேஷராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். சமீபத்தில் குறிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடந்திருக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஏதாவது ஒரு சாதக பாதக பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற நிலைமையில இன்றைக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை தரும் அப்படிங்கிறத இப்போ விரிவாக கொஞ்சம் பார்த்துடலாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல சனி மாறி ஏழரை சனி என்கின்ற ஒரு அமைப்பு ஆரம்பமாயிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஏழரை சனினாலே கொஞ்சம் பயப்படுத்துவாங்களே, ஏழரை வருஷம் நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, கண்டிப்பா கிடையாதுங்க. ஏழரை சனியில வந்து நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜன்ம சனியில தான் சில மன உளைச்சல்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நெகட்டிவான அமைப்புகள் நடக்குமே தவிர கண்டிப்பாக ஆரம்ப பகுதியான இப்போது மாறி இருக்கக்கூடிய விரயச்சனி பகுதியில பெரிய தொந்தரவுகள் இருக்காதுங்க. அதுலேயும் குறிப்பா இன்னொன்னு சொல்லப்போனா ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இரண்டாம் சுற்றாகத்தான் இந்த இந்த சனி வேலை செய்யும்ன்றதுனால இது ஒரு வகையில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பொங்கு சனியாக இருக்கும். சரி, இப்பொழுது மாறி இருக்கின்ற பனிரெண்டாம் இடத்து விரயச்சனி என்ன செய்யும்னா, செலவு பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு மாதிரியான எல்லா வகையிலையும் செலவு செஞ்சு அதன் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டிய சனியாக இப்போது பன்னிரெண்டாம் இடத்து சனி செய்வார். செலவு செய்யணும்னா காசு பணம் வேணுங்களே, நல்ல வருமானம் கண்டிப்பா வரும். வேலையில ஏதாவது நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் உள்ள வேலை கிடைக்கும். அந்த சம்பளத்தை சேர்த்து வைக்க முடியாது. நண்பர்களுக்கு செலவு பண்ணுவீங்க, உறவினர்களுக்கு செலவு பண்ணுவீங்க, அம்மா அப்பாவுக்கு நல்ல விதமா செலவு பண்ணுவீங்க. அடிக்கடி பயணங்கள் பண்ணக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளேயே வெளிநாட்டில் போய் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்து நல்லா பணம் சம்பாரிச்சிட்டு வரலாம். ஆனால் அந்த பணத்தை அப்படியே வச்சுக்க முடியாமல் ஒரு வீடு கட்டுறதோ, வாகனம் வாங்குறதோ, அல்லது ஒரு நிலம் வாங்கி போடுவதோ, இந்த மாதிரியான ஒரு தேவையான செலவுகள் உள்ள சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்புல கடன்கள் ஏதாவது ஏற்படுங்க. வாகன கடனா இருக்கலாம், வீட்டுக்கான கடனா இருக்கலாம், ஏதாவது ஒரு நல்லது தேவைக்கான நல்லது செய்வதற்கான கடனாக வந்து அதுவே கமிட்மெண்ட்டா வந்துருங்க. கடனா வாங்கிட்டோம்னு வைங்க, வீட்டுல நிம்மதியா தூங்க முடியாதுங்களே. ஒன்னாம் தேதி ஆனா டியூ கட்டணும் இல்லையா? ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுல படுத்து கிடந்தா கூட ஏதாவது ஒரு வகையில சமாளிச்சிடலாம். ஆனா கடனை வாங்கிட்டு நம்ம வந்து படுத்து கிடக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி கமிட்மெண்ட் நிர்பந்தத்தின் அடிப்படையில மாசமானா இந்த ஒன்னாம் தேதி, பத்தாம் தேதி, அஞ்சாம் தேதி இவருக்கு இவ்வளவு பணத்தை கொடுக்கணும் என்கின்ற அமைப்பின் அடிப்படையில உழைத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தையும் இந்த பன்னிரெண்டாம் இடத்து விரயச்சனி கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுலதான் ஒரு சின்ன கலக்கம் வந்துடும். இப்ப இந்த மாசம் கட்ட முடியலன்னா என்ன பண்றது, இந்த மாசம் கொடுக்க முடியலன்னா என்ன பண்றது, இந்த மாதிரியான ஒரு சில சூழ்நிலையில மனத்துல ஏதேனும் ஒரு கலக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பன்னிரெண்டாம் இடத்து விரயச்சனிக்கு உண்டு. இதை தவிர்த்து திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்கள்ல அந்தந்த பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் மேஷராசிக்காரர்கள் ரெண்டு பாலா இருக்குமே எந்த விதத்திலையும் திருமணத்தை தடை பண்ண மாட்டாருங்க. திருமணம்னாலே அது ஒரு இன்ப செலவு தானுங்களே. அப்ப திருமணத்தின் மூலமாக மங்கள விஷயங்களின் மூலமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் நல்ல விதமான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்புகளும் இப்போது மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக விரயச்சனியாக வந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நல்லதுகளைத்தான் செய்யுமே தவிர கண்டிப்பாக தீமைகளை செய்யாது என்பது தாங்க உண்மை. நாளை மறுநாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எத்தகைய அமைப்பில் அந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மேஷராசிக்காரர்களுக்கான இந்த வருட சனிப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.